நம்ம ஃபார்மில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 60க்கு மேலே முட்டைகளை வச்சு ஒரு 48 குஞ்சுங்க எடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அந்த குஞ்சுங்களுக்கு இன்றைக்கி வேக்சின் போட போகிறேங்க. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக இந்த வேக்சின் கொடுக்குறோம், அந்த வேக்சின் என்னென்ன வேலை செய்யும், அந்த கோழி குஞ்சுங்களுக்கு எப்படி இழப்பில்லாமல் காப்பாற்றலாம்னு சொல்லி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக புரியுங்க. இந்த வேக்சினோட நேம் பார்த்தீங்கன்னா F1 டோஸ்ன்னு சொல்லுவாங்க. ராணிகெட் டிசீஸ் வேக்சின் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த வேக்சின் பார்த்தீங்கன்னா டேப்லெட் ஷேப்பில் தாங்க இருக்கும். அந்த பவுடரை கரைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விட் கூடயே கொடுப்பாங்க. இதுலேயும் 100 டோஸ் மென்ஷன் பண்ணிதான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் இந்த வேக்சின்லாம் வாங்கும்போது கையோடையே ஒரு சிரஞ்சு ஒன்று வாங்கிக்கோங்க புதுசாக. அந்த புது சிரஞ்சை ஒன்ஸ் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக வாஷ் பண்ணுங்க. ஆனால் அந்த நீடில் பறந்துடுதுங்க ஒரு டைமு. ஏன்னா ஊசி அதை அடைச்சிருக்க மாட்டிருக்கு, ஒரு சில டைம் பறந்துடுதுங்க. எனக்கு இது ஒரு 2 to 3 times இந்த மாதிரி நடந்துச்சுங்க. ஸோ கொஞ்சம் சேஃப்டியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த 4 ml லிக்விடை பார்த்தீங்கன்னா சிரஞ்சில் எடுத்துட்டு அந்த கண்ணாடி பாட்டிலில் இன்ஜெக்ட் பண்ணி நல்லா குலுக்கி விட்டு மறுபடியும் அந்த கண்ணாடி பாட்டில் இருக்கக்கூடிய லிக்விடை பார்த்தீங்கன்னா எடுத்து இதிலேயே ரீஃபில் பண்ணிடுங்க. ரீஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ராப் போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இந்த வேக்சின் பார்த்தீங்கன்னா ராணிகெட் வேக்சின் மட்டும் சொல்லாமல் F1 டோஸ்னு சொல்லுவாங்க. அதாவது பிறந்த 7 நாள் குஞ்சுங்களுக்கு கொடுக்கக்கூடிய டோஸ் இதுங்க. நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு மொத்தம் 3 டைப் ஆஃப் டோஸ் கொடுப்பாங்க. அதாவது first dose, second dose, third dose அப்படின்னு 3 டோஸ் பிரிப்பாங்க. ஃபர்ஸ்ட் டோஸ் பார்த்தீங்கன்னா F1 vaccine, second dose அப்படிங்கிறது ஐபிடிங்க, தேர்ட் டோஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச லசோட்டாங்க. ஒரு ஒரு டோஸ்க்கும் பார்த்தீங்கன்னா 7 நாள் கேப் இருக்கணுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் டோஸ் கொடுக்கக்கூடிய டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 7வது நாளுங்க. அதாவது சிக்ஸ் பொரிச்ச நாள்லேருந்து 7வது நாள் கவுண்ட் வச்சு 7வது நாள் வேக்சின் கொடுப்பாங்க. இந்த வேக்சின் நம்ம 7வது நாள் தான் கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. 8வது நாளும் கொடுக்கலாம், 9வது நாள் கொடுக்கலாம், ஏன் 10வது நாள் கூட கொடுக்கலாங்க. நீங்கள் டே 10ல் F1 vaccine கொடுக்குறீங்கன்னா அடுத்து ஐபிடி எப்போ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா டே 17ல் தாங்க கொடுக்கணும். அதாவது 7 நாள் கேப் இருக்குன்னு சொல்லியிருந்தேங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டோஸுக்கு பார்த்தீங்கன்னா கணக்கில்லாமலாம் கிடையாதுங்க. ஒரு டே 12க்குள்ளே நீங்கள் வேக்சின் போட்டுருணுங்க. ஃபர்ஸ்ட் டோஸ் வேக்சின் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பிளாஸ்டிக்காகவும் இன்னொன்று கண்ணாடியிலையும் வருங்க. கூடவே இந்த சிரஞ்சோட நீடிலும் ஒன்று எடுத்துக்கோங்க. இதுக்காக இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேஸ்ட் மெட்டீரியல் அப்படின்னு நினச்சி எல்லாருமே பார்த்தீங்கன்னா தூக்கி கண்டவாக்க போட்டுடுறாங்க. நான் இருக்கிறதோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வில்லேஜ் சைடு தாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பில்லு மேயும் போது ஆட்டுக்கோ மாட்டுக்கோ அதோட வாய்க்குள்ளே போயிருச்சுன்னு வச்சுக்கலாம், கண்டிப்பாக அது இறந்துருங்க. காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ அந்த வேக்சினோட யூஸ் என்னங்கிறத பார்த்துடலாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் போடக்கூடிய F1 dose எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ராணிகெட் டிசீஸ், அதாவது வெள்ளைக்கழிச்சல் நோயிலிருந்து காப்பாற்றுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய வேக்சின் தான் F1 வேக்சினுங்க. செகண்ட் டோஸ் அதாவது ஐபிடி எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா ரத்த தொங்குற பிரச்சனை இருக்குங்க. அதுவும் ஒரு வகையான நோயால் தாங்க அந்த பிரச்சனை வருதுங்க. அந்த பிரச்சனையை தடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய வேக்சின் தான் ஐபிடி வேக்சினுங்க. தேர்ட் டோஸ் ஆன லசோட்டா எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா F1 என்ன வேலை செஞ்சதோ அதையே கொஞ்சம் பூஸ்ட்டாக வேலை செய்யுங்க. அப்புறம் ஏன்டா F1 ஏன்டா கொடுக்கணும், நல்லா லசோட்டாக்கே போயிடலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் லசோட்டாக்கே போகலாம். லசோட்டா வந்து பெரிய குஞ்சுங்களுக்கு கொடுக்கக்கூடிய டோஸுங்க. அதாவது பவர் அதிகமாக இருக்கும். நீங்கள் பொரிச்ச குஞ்சுங்க 10 நாள் குஞ்சுங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக அது இறந்து போயிருங்க. இந்த 3 வேக்சினையும் பார்த்தீங்கன்னா பூஸ்டர் டோஸ்னு கூட சொல்லுவாங்க. இந்த வேக்சின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ட்ராப் விட்டிங்கன்னா போதுங்க. ஒரு ட்ராப் விட்டதையும் குஞ்சுங்களை அப்பயே கீழே விட்டுறாதீங்க. ஒரு 2 செகண்ட்ஸ் பக்கமாக கையிலே சிக்ஸை பிடிச்சி வச்சிருங்க. ஏன்னா அந்த ட்ராப் அப்போ தான் கண்ணு வழியாக உள்ளே இறங்குங்க. பெரிய கோழிங்களுக்கு F1 dose போட்டால் வேலை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா வேலையெல்லாம் செய்யாதுங்க. ஒரு 10% பக்கமாக கொஞ்சம் இம்யூனிட்டி பூஸ்டப் ஆகுங்க. நான் சொன்ன பீரியட் டைமில் கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க இந்த வேக்சின் போடுறதுனால. சரி, நான் லசோட்டா வரைக்கும் போட்டு முடிச்சிட்டேன், அடுத்து என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம நாட்டு தாய் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா குஞ்சுங்களை பிரித்து விட்றதுக்கு 3 மாதங்கும் போது பிரித்து விடுங்க. நீங்கள் பிரித்து விட்ற டைமில் கட்டாயமாக லசோட்டா இன்னொரு டோஸ் கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் 3 மாதம் அப்படிங்கும் போது லசோட்டா கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தது 5வது மாதத்து வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைங்க. சரி, நான் 5வது மாதத்து வரைக்கும் எல்லா டோஸும் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டேன், இதுக்கு அடுத்து என்ன டோஸ் கொடுக்குறதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி 5வது மாதம் முடிவில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸில் என்ன வெயிட், அதுக்கு முன்னாடி 5வது மாதம் முடிவில் நம்ம சிக்ஸ் எல்லாம் என்ன நிலைமையில் இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. வெடை குஞ்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ சைஸும் சேவல்லாம் பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ சைஸ் வரைக்கும் வந்திருக்குங்க. ஸோ அந்த சைஸில் இருக்கிற கோழிங்களுக்கெல்லாம் நீங்கள் லசோட்டாலாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 100% காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வேக்சின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் மட்டும்தாங்க. அந்த இன்ஜெக்ஷனோட நேம் பார்த்தீங்கன்னா RDVKன்னு சொல்லுவாங்க. அந்த வேக்சின் பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சலுக்காக கொடுக்கக்கூடிய வேக்சின் தாங்க. அந்த வேக்சின் இந்த மாதிரி ஐ ட்ராப்பில் விட முடியாதுங்க, அது இன்ஜெக்ஷனில் மட்டும்தான் போட முடியும். அந்த வேக்சின் இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எனக்கு இன்னொரு 3லேருந்து 4 நிமிஷம் கட்டாயமாக தேவைப்படுங்க. அந்த வேக்சினை பற்றின ஃபுல் நியூஸை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட என்னால் முடிஞ்ச வரைக்கும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. அந்த வேக்சினுக்கு ஒரு சின்ன சின்ன கால்குலேஷன்ஸ் இருக்குங்க. அந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. இப்போ தான் நான் ஃபார்ம் ஸ்டார்ட் அப் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சொன்னாங்கன்னா இந்த வீடியோ கட்டாயமாக இவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் கைஸ், thanks for வாட்சிங்.